ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்களை இணைந்து கொள்ளுகிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்துகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாங்கள் வாழ்க்கையிலே ஏனோதான் என்று ஒரு உணர்வற்றவர்களாய் இன்றைக்கு வருகிறதான ஆபத்துகளை குறித்து, வருகிற அழிவுகளை குறித்து, வருகிறதான தீமைகளை குறித்து நாம் எந்த விதமான எச்சரிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் பிரியமானவர்களே, நம்மை அழித்து போடும்படி நம்முடைய ஆசீர்வாதங்களை, நம்முடைய செழிப்புகளை, நம் சுகத்தை, நம் விடுதலையை, நம் சந்தோஷத்தை, நமக்கு இருக்கிற நிம்மதிகளை அழித்து போடும்படி சத்துருவானவன் தீவிரமாய் கிரியை செய்கிறான். எனவே இந்த நாட்களே தேவ பிள்ளைகள் தங்கள் அரண்களை காத்துக்கொண்டு, தேவ பிள்ளைகள் தங்கள் பலங்களை தரித்துக் கொண்டு இந்த தேவனோடு கூட இருந்து யுத்தம் பண்ணுகிற காலத்துக்குள் நாங்கள் இருக்கிறோம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, நாகூமின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம், சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான், அரணை காத்துக்கொள், உன் வழியை காவல் பண்ணு, அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பலன் மிகவும் ஸ்திரப்படுத்து. ஆக்சுவலி முதலாவது சிதறடிக்கிறவன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். இந்த எதிராளியானவன் நம்மை அழித்து போடுகிறவன் தேவ பிள்ளைகள் முன்பாக வந்து நிற்கிறான். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளிலும் சறுக்குதலையும், ஒவ்வொரு அடிகளிலும் வீழ்ச்சிகளையும், ஒவ்வொரு அடிகளிலும் போராட்டங்களை கொண்டு வருகிற போது இன்றைக்கு நாங்கள் விசுவாசத்தில் இழந்தவர்களாய், இன்றைக்கு நம்பிக்கை இழந்தவர்களாய், இன்றைக்கு எதிர்பார்ப்பு இழந்தவர்களாய் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் தன்னுடைய சிதறடிக்கிற எங்களின் முகத்துக்கு நேரம் வருகிற போது சொல்லுகிறார், உன் அரணை காத்துக்கொள். இன்றைக்கு நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், நமக்கு ஒரு அரண் வேணும், நமக்கு இன்றைக்கு அடைக்கலம் வேணும். அதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நீங்கள் செய்கிற தொழிலாய் இருக்கலாம், அல்லது நீங்கள் இன்றைக்கு தொழில் செய்கிற ஸ்தானங்களாய் இருக்கலாம், இன்றைக்கு நீங்க விதைக்கிற விதைப்புகளாய் இருக்கலாம், நீங்கள் செய்கிற பயிர் நிலங்களாய் இருக்கலாம். இன்றைக்கு அழித்து போடும்படி சத்துருவான உங்கள் நேராய் வருகிற போது உங்கள் அரண்களை நீங்கள் காத்துக்கொண்டு ஆண்டவரோடு கூட நடக்கிற போது அவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ள உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் சொல்கிறார், உன்னை அரணை காத்துக்கொள், உன் வழியை காவல் பண்ணு. இன்னைக்கு அரண்களை பாதுகாத்து திடப்படுத்திக் கொள்ளுங்க, வழியை காத்துக் கொள்ளுங்க. நான் நடக்கிற வழி தேவனுக்கு உகந்த வழியாய் இருக்கணும். நான் போகிற பாதை தேவ பாதையாய் இருக்கணும். நான் போகிற பாதை தேவனுடைய செவ்வையின் பாதையாய் இருக்கணும். எனவே இந்த வழிகளை நீங்கள் காத்துக் கொள்ளுகிற போது அவர் சொல்லுகிறார், அந்த தீங்கு வராதபடி அவர் என்னை காக்க வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் ஏனோத்தான எப்பொழுதும் தேவ பிள்ளைகள் எச்சரிக்கையுள்ளவராய் இருக்கணும். அதனால் தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் புறாவை போல கபடப்பட்டவர்களாய், இன்னைக்கு சர்ப்பத்தை போல வினாவுள்ளவர்களாய் இருங்கள். எதை குறித்தும் உணர்வுள்ளவர்களாய், அதிர்வுகளை கண்டு எச்சரிக்கையுடையவர்களாய் நீங்கள் வாழுகிற போதுதான் வரும் தீமைக்கும் வரும் தீங்குக்கும் நம்மை தப்பி வைக்க முடியும் பிரியமானவர்களே. எனவே அதனால் சொல்லுகிறார், சொல்லுங்கள், அவர் காவல் பண்ணி அறையை கெட்டியாய் கட்டி கொள்ளுங்கிறார். இன்னைக்கு வழியை காவல் பண்ணி அறையை கெட்டியாய் பிடித்துக்கொள், கட்டிக்கொள். இன்னைக்கு பலத்தை உறுதியாய் தரித்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு சத்துருக்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளாய் மாறுங்க. எதிராளிகளாய் இருக்கலாம், எதிர்க்க சத்துருவாய் இருக்கலாம், அழித்து போடுகிற தீமையான மனுஷர்களாய் இருக்கலாம். நாம் ஜெபத்திலே திடமாய் இருந்து, ஜெபத்திலே பலனாய் இருந்து, விசுவாசத்தை பலனாய் இருந்து, எதிராய் முகத்துக்கு நேராய் வருகிற சத்துருக்களை முறியடிக்கிற திராணியுள்ளாய் மாற தேவன் விரும்புகிறார். அதனால் தான் சொல்லுகிற கடைசி அவர் சொல்ல, உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து.
உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. இந்த பலனற்ற ஒரு வாழ்க்கை, நம்பிக்கையற்ற வாழ்க்கை, எதிர்பார்ப்பற்ற வாழ்க்கை, தோல்வி மனப்பான வாழ்க்கை. பிரியமானவர்களே, தேவன் என்னை உங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி என் ஸ்தானத்தை நிறுத்தி என்னை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த நான்கு காரியங்கள் ஒரு வாழ்க்கையில் இருக்குமாய் இருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் எங்களுக்கு எதிராய் வருகிறதான, எங்களுக்கு முன்பாய் வருகிறதான, எதிராய் சிதறடிக்கிற முன்பாய் வருகிற எல்லா சிதறடிப்பிலிருந்து தேவன் தப்பி வைக்க வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கொண்டு யாராய் இருந்தாலும் வேதம் சொல்லு, சிதறடிக்கும் முகத்து முன்பாய் வருகிறான். நீங்கள் உங்கள் வருகிறான், அரணை காத்துக் கொள்ளுங்கள், வழியை காவல் பண்ணுங்கள், தேவனோடு கூட நடவுங்கள், தேவ சமூகத்தை தேடுங்கள், இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ளே அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள். இந்த கல்வாரி ரத்தம் எனக்காய் உங்களுக்காய் சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்து ரத்தம் என்னை உங்களை பாதுகாக்கும், என்னுடைய வேலைத்தலங்கள் வேலைத்தலங்களை பாதுகாக்கும், நாங்கள் போகிற வாகனங்களை பாதுகாப்பை கண்டிடும். நீங்கள் செய்கிற தொழிலில் இயேசு ரத்தத்தை தெளிக்கிற போது அந்த ஆண்டவருடைய அரண் அங்கு கூடவே எங்களோடு கூட இருக்கும். பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாரா இருந்தாலும் இன்றைக்கு சிதறடிக்கிற உங்களை முன்பாய் வருகிறான். எச்சரிக்கையாய் இருங்க. அவன் உங்களை விழுத்தி போடாதபடி, உங்கள் ஆசீர்வாதத்தை எடுத்து போடாதபடி, உங்கள் சந்தோஷத்தை எடுத்து போடாதபடி, உங்கள் சுகத்தை எடுத்து போடாதபடி, உங்கள் செழிப்பை எடுத்து போடாதபடி எச்சரிக்கையாய் இருந்து எல்லா காவலோடு உங்களுடைய இருதயங்களை காத்துக்கொண்டு தேவனோடு நடப்பீர்கள் என்றால் தேவன் எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ள உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் முதலாவது சொல்லுகிற காரியம், உங்கள் அரணை காத்துக் கொள்ளுங்கள், வழியை காவல் பண்ணுங்கள், அறையை கட்டியாய் கட்டிக்கொள்ளுங்கள், உங்களை பலனை மிகவும் சிறப்படுத்துங்கள். இந்த நான்கு காரியங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே சிதறடிக்கிறவனை குறித்து எச்சரிக்கையாக இருங்க. அது நண்பனை போல வரலாம், ஒருவேளை உறவுகளை போல வரலாம், அல்லது நன்மை செய்கிற நல்லவர்களை போல வரலாம். அவர்களை குறித்து மிக கவனமாயிருங்க. அவர்களால் முகத்துக்கு நேராய் சிதறடிக்க வருகிறார்கள். ஒருவேளை குடும்பத்தை சிதறடிக்க நினைக்கலாம், ஒருவேளை உங்களுடைய சந்தோஷத்தை, உங்கள் தொழிலை சிதறடிக்க நினைக்கலாம். நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால், நீங்கள் கர்த்தரோடு நடந்தால், நீங்கள் கர்த்தர் சமூகத்தை தேடினால் அவர் எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, எனக்கு முன்பாய் சிதறடிக்க முன்பாய் வருகிற போது எனக்கு முன்பாய் நீங்க நிக்கணும். ஏன்னா இந்த யுத்தம் என்னுடையதல்ல, உம்முடையது. அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி உள்ள இதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை சிதறடிக்க எங்கள் முகத்துக்கு முன்பாய் வருகிறான் சொன்னீங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் அரணங்களை காத்துக்கொள்ள, வழியை காவல் பண்ண, ஆண்டவரே எங்களை கெட்டியாய் அறையை கட்டிக்கொள்ள, ஆண்டவரே இயேசுவே நீர் எங்களை உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவர் எங்களை சிறப்படுத்தி பலப்படுத்தி எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளத்தக்கதாய் தேவன் கிரியை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற யாராய் இருந்தாலும் ஆண்டவரே, இவர்கள் தங்கள் அரணை காத்துக்கொள்ள, ஆண்டவரே வழியை காவல் பண்ண, ஆண்டவரே அறையை கெட்டியாய் கட்டிக்கொள்ள ஆண்டவரை நீங்கள் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சிறப்படுத்தி ஆண்டவரை வழிநடத்தி காத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எதிராக எழும்புகிற எல்லா பலவானை கட்டுகிறோம், எதிராக எழும்புகிற சத்துருடைய கிரிகைகளை கட்டுகிறோம். உம்முடைய பலத்த கரம் ஓங்கிய நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை சிதறடிக்கிறவங்களும் முன்பாய் வருகிறான், உங்களுக்கு முகத்துக்குமாய் வருகிறான். எச்சரிக்கையாயிருங்க. ஒருவேளை உங்களை விழுத்தவோ உங்களை ஆசீர்வாதத்தை விழுத்தவோ அவன் தீவிரம் படுகிற போது நீங்கள் இயேசு கூட நடப்பீர்கள் என்றால் எல்லா தீங்கும் விலக்கி காக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். God bless you. கர்த்தரை நம்புங்கள், பிழைப்பீர்கள். கர்த்தர் நடத்துவாராக.